வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி bookback பாக்ஸ் சொன்னோம் இல்லைங்களா, அதை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்கன்னு சொன்னோம். அதில் தான் நிறைய கொஷின் கேட்குறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதனால் டென்த்து வந்து லெசன் வைஸாக bookback போடலான் இருக்கோம். அதில் முதல் வீடியோ இது. முதல் வீடியோ எந்த லெசன் போடுறோன்னா, தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த லெசன். எதுக்காகனா இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறோன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதில் நடந்தது நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கணுன்றதுக்காக அதை முக்கியத்துவம் கொடுப்பாங்க இல்லைங்களா. அதனால் இந்த லெசன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாட புத்தகத்தில் ஒன்பதாவது பாடத்தில் இருக்குது. இதில் இருக்கிறத பார்க்கலாம். முதல் கேள்வி, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார்? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, பி ரங்கையா. அடுத்து இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு அல்லது அமர்வு எங்கே நடைபெற்றதுன்னா ஆயிரம்விளக்கு, அது சென்னையில் இருக்குது. முதல் மாநாடு வந்து பம்பாயில் நடந்திருக்கும், பம்பாயில். இரண்டாவது மாநாடு வந்து கொல்கத்தாவில் நடந்திருக்கும். மூன்றாவது மாநாடு வந்து சென்னையில் நடந்திருக்கும். சரிங்களா? பம்பாயில் நடந்த மாநாடு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் முதல் மாநாடு நடந்திருக்கும். அடுத்த வருஷம் இரண்டாவது மாநாடு, அதுக்கு அடுத்த வருஷம் மூன்றாவது மாநாடு, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தி ஏழு இந்த மாதிரி லைனாக இருக்கும். முதல் மாநாடுக்கு வந்து தலைமை வகித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பானர்ஜி. இரண்டாவது மாநாடுக்கு வந்து தாதாபாய் நௌரோஜி. மூன்றாவது மாநாடுக்கு வந்து பக்ருதீன் தியாப்ஜி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, முதல் மாநாடு இருக்கு இல்லைங்களா, மாநாடு நடத்துறோம்னா முதல்ல வந்து பேனர்லாம் போட்டு இந்த இந்த நாளில் மாநாடு நடக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்போது பேனர் போடுறாங்களா, ஃபஸ்ட்டு பேனர்ஜி. இரண்டாவது வந்து தாதாபாய் நௌரோஜி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இரண்டாவது மாநாட்டில் வந்து வயசானவங்க, அதாவது வயசில் மூத்தவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து அவர் வந்து தலைமை தாங்க வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு இரண்டாவது மாநாடுக்கு வந்து தலைமை வகித்தவர் வந்து தாதாபாய் நௌரோஜின்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். மூன்றாவது மாநாட்டில் ஒரு முஸ்லீமுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு ஃபக்ருதீன் தியாப்ஜி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். சென்னையில் எங்கன்னு கேட்டால் அது வந்து ஆயிரம் விளக்குல நடந்துச்சு. சரிங்களா? இதே வந்து ஆப்ஷனில் ஆயிரம் விளக்குன்னு கொடுக்காம சென்னை, பாம்பே, கல்கத்தா அந்த மாதிரிலாம் கொடுத்துறாங்கன்னா சென்னை வரும். அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட். சரிங்களா? அதிநவீன அன்னி, அதாவது அந்த ரைமிங்கில் வரும். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கீழ்காண்பவர்களுள் சுயராஜ்யவாதி யார்? இது வந்து ஆப்ஷன் ஏ சத்தியமூர்த்தி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சுயராஜ்யம், அதாவது சுயராஜ்யமாக இருக்கிறவங்க சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார்? இதுக்கு ஆன்சர் வந்து T.பிரகாசம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா உதயவனம்னு இருக்கு இல்லைங்களா, உதயவனம்னா உதயம், சூரியன் வந்து உதயமாகறப்போ பிரகாசமாக இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு இப்படி ஞாபகம் வச்சுங்க. அப்படின்னா சத்தியாகிரகம்னு இருக்கு இல்லைங்களா, கிரகணம் வந்து சூரிய கிரகணம் பிடிக்குது இல்லைங்களா, அது வந்து பிரகாசமாக இல்லாமல் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு பிரகாசம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்திய எதிர்ப்பு மாநாடு வந்து எங்கே நடத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் சி வந்து சேலம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஹிந்தி. இப்போது ஹிந்தி பேசுகிறவங்களாம் வந்து தமிழ்நாட்டில் என்ன விற்கிறாங்க? பானிபூரி விற்கிறாங்க இல்லைங்களா, பானிபூரி சேல்ஸ் பண்ணுறாங்க, சேல்ஸ் சேலம். இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஓல்டு புக்கில் எக்ஸ்ட்ரா ரெண்டு கொஸ்டின் இருக்குது, அதையும் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கங்க. முதல் கேள்வி, பின்வருவனவற்றில் ஆங்கிலத்தில் எஸ்ஐஎல்எஃப் அதோட அதிகாரப்பூர்வ உறுப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து நீதி. சரிங்களா? அது ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காங்கிரஸ் தொண்டர்கள் இராணுவத்துடன் எங்கு மோதினார்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து மதுரை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா காங்கிரஸ் தொண்டர்கள் வந்து மது அருந்ததுனால இராணுவத்துடனே, அதாவது இராணுவன்றது நம்ம இராணுவம் இல்லைங்களா, அப்போதைக்கு வேறு, இப்போ இருக்கிற இராணுவத்து கூட மோதணும்னா மது அருந்தி விட்டு இதுவாக இருந்ததுனால மோதிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு மதுரைன்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியமர்த்தப்பட்ட முதல் இந்திய நீதிபதி வந்து முத்துசாமி. சரிங்களா? அடுத்து இரண்டாவது கேள்வி, டேஷ் என்னும் ரகசிய அமைப்பை நீலகண்ட பிரம்மச்சாரி தொடங்கினார். பாரத மாதா சங்கம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பாரதம், பாரதம்னா நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம நாட்டை சொல்லுவோம். அதை சுற்றி என்ன இருக்குது? தண்ணி இருக்குது. தண்ணி வந்து நீல கலரில் இருக்குல்ல, நீலகண்ட அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சென்னையில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவையை அமைத்தவர் யார்? ராஜாஜி. சென்னையில் காங்கிரஸ் அதோட இதுவாக நான் நடத்தணும்னா ஒரு ராஜாவாக இருக்கணும் இல்லைங்களா, அதை வச்சு ராஜாஜி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து டேஷ் முஸ்லீம் லீகின் சென்னை கிளையை உருவாக்கியவர். இது வந்து யாக்கூப் ஹசான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாளில் டேஷ் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினார். யார் ஏற்றினாங்கன்னா பாஷ்யம். சரிங்களா? இதில் வந்து ஓல்டு புக்கில் கொஸ்டின் எக்ஸ்ட்ரா இருக்குது. அது என்னென்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் பொருளாதார சுரண்டலை அவர் எழுத்துக்கள் மூலம் அம்பலப்படுத்தினார். யார் வந்து இந்தியாவோட பொருளாதார சுரண்டலை எழுத்து வடிவத்தில் வெளிப்படுத்தினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து ஆன்சர் வந்து ஜி சுப்பிரமணியம். இரண்டாவது கேள்வி, பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிடர் கழக விடுதியை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சி நடேசனார். இது வந்து இரண்டாவது கேள்வி. அடுத்து இன்னொரு கொஸ்டினும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெட்ராஸில் தொழிற்சங்கங்கள் தொடங்குவதற்கு முன்னோடியாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிபி வாடியா. இது மூன்றாவது கேள்வி. மொத்தம் எட்டு கொஸ்டின் இருக்கும் ஓல்டு புக்கில், நியூ புக்கில் அஞ்சு தான் இருக்குது. இந்த மூணு கொஸ்டினை எக்ஸ்ட்ரா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கூற்று காரணம். முதல் கூற்று, சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது. இது கூற்று கரெக்டு. அடுத்து தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழான சுதேசிமித்திரன் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தொடங்கப்பட்டது. இதுவும் கரெக்டு. அடுத்து குடிமை பணி தேர்வுகள் இந்தியாவில் மட்டுமே நடத்தப்பட வேண்டுமென சென்னை மகாஜன சபை கோரியது. இது வந்து சிம்பிளாக யோசனாவே சொல்லிடலாம். அவங்க வந்து இங்கே மட்டும் நடத்தணும்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, இங்கேயும் நடத்தணும் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை வச்சு இந்த கூற்று தப்புன்றதை நம்ம சொல்லிடலாம். அடுத்து சீனிவாசனார் ஒரு தீவிர தேசியவாதி ஆவார். இந்த கூற்றும் தப்பு. அப்போது சரியானது வந்து முதல் ரெண்டு கூற்று. அப்போது ஆப்ஷன் ஏல வந்து ஒன்று மற்றும் ரெண்டு ஆகியவை சரின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதுதான் வந்து கரெக்டு. அடுத்து இரண்டாவது கேள்வி, முதல் கூற்று ஒத்துழையாமை இயக்கத்தில் பெரியார் பங்கேற்கவில்லை. இது வந்து தப்பான கூற்று, ஏன்னா அவர் பங்கேற்றார். அப்போது இது தப்பு. சரிங்களா? அடுத்து இரண்டாவது கூற்று, முஸ்லீம் லீகை சேர்ந்த யாக்கூப் ஹசனுடன் ராஜாஜி நெருக்கமாக பணியாற்றினார். இது வந்து கரெக்டு. அடுத்து மூன்றாவது கூற்று, ஒத்துழையாமை இயக்கத்தில் தொழிலாளர்கள் கலந்து கொள்ளவில்லை. இதில் வந்து கலந்துக்கினாங்க, சரிங்களா? கலந்து கொள்ளவில்லைன்றது வந்து தப்பான கூற்று. நாம் வந்து த கலந்து கொள்ளவில்லைன்றத இந்த லாஸ்ட் இல்லைன்றத படிக்காமல் கலந்து கொண்டார்கள் அப்படின்றது மாதிரி நான் படிச்சுட்டு தப்பாக ஆன்சர் பண்ணிவிடுவோம். கொஸ்டினை தெளிவாக படிங்க. கலந்து கொள்ளவில்லைன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் இந்த கூற்று வந்து தப்பு. சரிங்களா? ஆக்சுவலாக கலந்துக்கினாங்க. அடுத்து தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளுக்கு முன்பாக மறியல் செய்யப்படவில்லை. இது வந்து இதுவும் பாருங்க, செய்யப்படவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தப்பான கூற்று. செஞ்சாங்க, அதுதான் வந்து சரியான கூற்று. இப்போது இரண்டாவது மட்டும்தான் சரி, அது ஆப்ஷன் சியில் இருக்குது. சரிங்களா? அடுத்து பொறுத்துக, சென்னை வாசிகள் சங்கம், இது வந்து சித்திரவாதை ஆணையம். இது வந்து சென்னை வாசிகள் சங்கத்துக்கு. பொறுத்துக்க கேட்டாங்கன்னா இப்போ இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தெரியலன்னா மிச்சம் இருக்கிறத நீங்கள் வந்து பொறுத்துங்க, மிஞ்சி போகிறது நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்துடும். சரிங்களா? தெரிஞ்சதை பொறுத்துங்க, தெரியாத அப்படியே ஆன்சர் வந்துடும். இதில் ஒன்று ரெண்டு பொறுத்துனீங்கன்னாவே போதும், மிச்சம் ஆப்ஷனில் வந்து எலிமினேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து எல்லாருக்கும் தெரிஞ்சது ஈவேரா. ஈவேரா வந்து வைக்கம் வீரர், இது வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்போ இதை ஃபஸ்ட்டு பொறுத்துங்க. அடுத்து சோமயாஜுலு, இது வந்து நீல் சிலை அகற்றத்தில் தொடர்புடையவர். சரிங்களா? அடுத்து வேதாரண்யம், இது வந்து உப்பு சத்தியாகிரகம். ஏன்னா வந்து திருச்சி டு வேதாரண்யம் தான் வந்து உப்பு சத்தியாகிரகம் போராட்டம் நடத்துவாங்க. அதை ராஜாஜி முன்னெடுத்து நடத்துவார். இதையும் தெரிஞ்சு வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் திருச்சியிலேருந்து வேதாரண்யம் நடத்துவாங்க, அதை வந்து ராஜாஜி வந்து தலைமையேற்றிருப்பார். இதையும் தெரிஞ்சு வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து தாளமுத்து. தாளமுத்து வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம். இப்போ நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு கேள்வி வந்து சித்திரவதை ஆணையம்னு தெரிலன்னா இப்போ மிச்சம் நாலு சூஸ் பண்ண இல்லைங்களா, செலக்ட் பண்ண இல்லைங்களா கரெக்டாக, அது வந்து மிச்சம் இருக்கிறது வந்து அந்த ஒரு இது ஆப்ஷனுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிக்கும். சரிங்களா? இதுதான் வந்து இந்த பாடத்துக்கான bookback ஆன்சரு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதையும் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து அடுத்த வீடியோவில் அந்த குறைகளெல்லாம் வந்து நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிவிட்டு வரும் வீடியோக்களை அந்த தவறு இல்லாமல் வீடியோ எடுத்து போட எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து bookback எடுக்கிற முதல் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சொல்லுங்கள். கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேணாமான்றதை நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் வந்து நான் கண்டினியூ பண்ணுறதும் வேணான்றதையும் இருக்குது. அதனால் உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.